அடுத்து நாம் அனைவரும் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். தேசிய கீதம். ஆ நன்றி உரை. ஆ ஓட் ஆஃப் thanks. நான் ரொம்ப ஸ்பீடாக போயின்னு இருக்கேன். ஓட் ஆஃப் thanks நன்றி உரை வழங்க வருமாறு ஆனந்தன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அவர் நேரமாயிடுச்சுன்னு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சு மணிக்கு விழா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். மாற்றம் ஒன்றே மாறாதது, இது எல்லாருக்கும் தெரியும், அடிக்கடி எல்லாரும் சொல்கிற வழக்கம். பட் ஆனால் நமக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மாறாத ஒரு விஷயம். நம்ம எல்லாம் அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறோம். இந்த மாதிரி ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து எல்லாருக்குமே ஒரு கனவு. ஆக்சுவலாக நம்ம ஹெச்ஓடி, நம்ம அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்திருக்காரு, டாப் மோஸ்ட் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க, எல்லா அசிஸ்டன்ட் மேனேஜர்ஸ் வந்திருக்காங்க, சீனியர் கலீக்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க, கூட ஒர்க் பண்ணுற எல்லாருமே இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ஐடியல் ஃபங்க்ஷன் வந்து நம்மளோட கனவு. இங்கே இரு இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் விழாக்குழுவினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் சரி, இல்லை வேறு எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஏஓ கிட்ட, சந்துரு கிட்ட, காளிதாஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டா போகிறோம், மிச்சத்தெல்லாம் அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. அதுக்கு நான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஹால் புக் பண்ணுறது கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், sound systems, A C book, hall book பண்ணுறது, பொருள் வாங்குறது, கிஃப்ட் வாங்குறது, எல்லாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்கறது, நிகழ்ச்சிகள் போடுறது, யார் யாருக்கு யார் யார் பேசணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுக்கிறதுலேருந்து எல்லா ஏற்பாடுகளையும் சந்துரு, காளிதாஸ், சீனியர் ஓசரோட வழிகாட்டுதல் படி அவ்வளோ நல்லா கச்சிதமாக பண்ணுறாங்க. விழாக்குழுவினர் அவங்க டீமாக இருந்தாலும் கூட அவங்களுக்கும் இங்கே நான் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இங்கே வந்திருக்க ஃபேமிலி மெம்பர்ஸு, கலீக்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். யூஸ்வலாக வந்து கடைசியில் நம்ம thanks சொல்லுவோம். இவங்க இல்லைன்னா நமக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏசி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, சவுண்ட் சிஸ்டம்ஸ் பக்காவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸு, இவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நல்லா பண்ணுறாங்க. They deserve our applause. So நம்ம அவங்களுக்கு நம்ம thanks சொல்லணும். ஒன்ஸ் அகெயின் இங்கே வந்து எங்களுக்கு மோட்டிவேஷனாகவும் இன்ஸ்பிரேஷனாகவும் வந்து எங்களை ஊக்குவிச்சு அவங்களுக்கு பணிவிடை பாராட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்று கொள் கொண்டிருக்கின்ற நம்ம டிராஃபிக் ஆஃபீஸர் அனைவருக்கும், கலீக்ஸ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.